அம்மா, எவ்வளோ நேரமா? சாப்பாடு எடுத்துட்டு வாமா, லேட் ஆகுது. கொஞ்ச நேரம் இருப்பா, எடுத்துட்டு வந்துடுறேன். அம்மா காலை உணவு கொண்டு வந்ததும் மடமடவென சாப்பிட்டு முடித்துவிட்டு கடகடவென ஆறு மணி பேருந்தை பிடிப்பதற்காக விரைந்து ஓடினான் முத்து. இன்றைக்கு அவனுக்கு ஒரு தனியார் பெரிய நிறுவனத்தில் இன்டர்வியூ இருந்தது. அதற்காக தான் காலையிலே இந்த பரபரப்பு. அந்த சமயத்தில் பேருந்தும் வந்தது. பேருந்தில் ஏறி அவன் செல்வதற்கான பயணச்சீட்டை பெற்றான். எந்த ஒரு பயமும் பதட்டமும் இல்லாமல்தான் அவன் அந்த நிறுவனத்திற்கு சென்றான். ஆனால் அங்கே உள்ளே சென்றதும் நூறுக்கு மேற்பட்டோர் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை பார்த்ததும் முத்துவுக்கு ஒரே பதட்டமும் நடுக்கமும் ஏற்பட்டது. ஐயோ, ஒரு போஸ்டிங்க்கு இவ்வளவு பேரா என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டு அவன் இருக்கையில் போய் அமர்ந்தான். அந்த நிறுவனத்தின் மேலாளர் பணிக்காக ஒரு நேர்காணல் நடந்து கொண்டிருந்தது. ஒவ்வொருவராக உள்ளே சென்று வெளியே வந்து கொண்டிருந்தனர். அப்போது முத்துவின் முறையும் வந்தது. அந்த கம்பெனியின் முதலாளியே நேரடியாக வந்தவர்களை இன்டர்வியூ எடுத்துக்கொண்டிருந்தார். முத்துவை உட்கார சொல்லிவிட்டு அவனுடைய ஃபைலை வாங்கி பார்க்க தொடங்கினார். அந்த முதலாளி முத்துவின் ஃபைலை பார்த்ததும் மிகவும் மகிழ்ந்து போனார். அவனுடைய குடும்பத்தை பற்றி கூறுமாறு அவர் கேட்டார். முத்துவும் கடந்த இருபது ஆண்டுகளாக அவனை படிக்க வைத்து வளர்த்த அவன் பாசமிகு அம்மாவை பற்றி கூறினான். உன்னை பார்த்தாலே மிகவும் நேர்த்தியாக இருக்கிறாய். உன்னுடைய உடையும் அப்படியே இருக்கிறது. எப்படி இதை அனைத்தையும் நீ செய்கிறாய் என்று கேட்டார். முத்து அந்த கேள்விக்கு பதில் கூறாமல் அமைதியாக நின்றான். என்னப்பா அமைதியா இருக்கிற? சார், இதுவரைக்கும் என்னுடைய உடைகளோ அல்லது நான் சாப்பிட்ட தட்டையோ எதுவுமே நான் தொட்டது கூட இல்லை. அதை பற்றி எனக்கு தெரியவும் தெரியாது. எல்லாமே என் அம்மா தான் செய்து கொடுப்பார்கள் என்றான் முத்து. முத்துக்கு ஒரே குழப்பமாக இருந்தது. இவர் என்ன இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கிறார்? மேலாளர் வேலைக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று தன் மனதிற்குள் நினைத்து கொண்டிருந்தான். அவன் யோசித்து கொண்டிருக்கும் போதே அவன் முதலாளி, என்னப்பா நினைக்கிற? நான் சம்பந்தமில்லாத கேள்வி கேட்கிறேன் அப்படி என்று தானே? இல்லை சார், அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொன்னான். அடுத்தது என்ன கேட்கப் போகிறாரோ என்று அவர் முகத்தை பார்த்தான். சார், அவ்வளவுதானா, இன்னும் இருக்கிறதா என்று கேட்டான். ஒரு நிமிஷம் இருப்பா, உன்னுடைய கையை நீட்டு என்று சொன்னார் முதலாளி. அவனும் தன் கையை நீட்டினான். அவன் கையை தொட்டு பார்த்த முதலாளி ரொம்பவும் பளபளப்பாகவும் மிருதுவாகவும் இருக்கிறது என்று சொன்னார். சரிப்பா, உனக்கு இந்த வேலை கிடைத்து விட்டது. நாளை வந்து உன்னுடைய பணியில் நீ சேர்ந்து கொள்ளலாம் என்று சொன்னார். என்ன சார், வேற எதுவும் கேள்வி கேட்காமல் என்னுடைய அம்மாவை பற்றி மட்டும் கேட்டீர்கள் என்று கேட்டான்.
முத்து, உன்னோட ஃபைலை பார்த்து உன்னுடைய கல்வி தகுதியை நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் எனக்கு ஒரு தேவையானது ஒரே ஒரு தகுதி மட்டும்தான். அது உன்னிடம் இருக்கா இல்லையா என்பதை பார்க்கதான் இந்த கேள்விகள் என்றார் முதலாளி. சரிங்க சார், ரொம்ப நன்றி இந்த வேலை கொடுத்ததற்கு என்று சொல்லிவிட்டு தன் ஃபைலை வாங்கி திரும்பினான். ஒரு நிமிஷம் முத்து, நாளை நீ வேலைக்கு வரும்போது உன்னுடைய அம்மாவின் கைகளை நன்றாக தொட்டு பார்த்துவிட்டு வந்து என்னை பார் என்று சொன்னார். சரிங்க சார் என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தான். எதற்காக இவர் நம் அம்மாவின் கையை தொட்டு பார்த்துவிட்டு வந்து அவரை பார்க்க சொல்கிறார் என்று நினைத்தபடியே வீட்டிற்கு வந்தான். வீட்டிற்கு வந்ததும், வாப்பா முத்து, வேலை கிடைச்சிருச்சா? போய் மூஞ்சி கை கால் அலம்பிட்டு வாப்பா, உனக்காக காப்பி போட்டு வச்சிருக்கேன், அதை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பா என்று சொன்னாள் அம்மா. அந்த ஃபைலை அந்த மேசையில் வைத்துவிட்டு தன் அம்மாவின் அருகில் சென்றான் முத்து. தன் அம்மாவின் கைகளை தன்னிடமாக நீட்டுமாறு கேட்டான். தன் அம்மாவின் கைகளை இழுத்து அவர்களின் கைகளை தடவி பார்த்தான். சொரசொரப்பாகவும் கரடு மேராகவும் காப்பு காய்ந்தும் இருந்தது. என்னம்மா உன் கை இப்படி இருக்கிறது என்று கேட்டான். என்னப்பா இது புது கேள்வியா இருக்கு? நம்ம வீட்டில் மட்டுமாப்பா பத்து பாத்திரம் தேய்க்கிறேன், இன்னும் மூணு வீட்டில் போய் தேய்க்கணும், துணி துவைக்கணும், எவ்வளவோ வேலை இருக்குப்பா, அதெல்லாம் செஞ்சால் இப்படி தான் இருக்கும் என்று சொன்னாள் அம்மா. அப்பொழுதுதான் முத்துவுக்கு உண்மை புரிந்தது. தன் அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்மளை படிக்க வச்சிருப்பாங்க. நான் இந்த நிலைமைக்கு இருக்கேனா அதுக்கு காரணம் எங்கள் அம்மா தான் என்று தன் மனதிற்குள் நினைத்தான். மறுநாள் காலையிலிருந்து அம்மாவுக்கு தேவையான வேலைகள் அனைத்தையும் முத்துவே செய்து கொடுத்தான். ஏன்பா இதெல்லாம் செய்கிற? நானே பொறுமையாக செஞ்சுக்க போகிறேன். அம்மா நீங்கள் அமைதியாக இருங்கம்மா, இனிமே நான் உன் கூட கண்டிப்பாக உதவியாக இருப்பேன் என்று சொல்லிவிட்டு அனைத்து வேலைகளையும் முடித்துவிட்டு ஆஃபீஸ்க்கு சென்றான். ஆஃபீஸ்க்கு வந்ததும் முதலாளியை பார்த்து ரொம்ப நன்றி சார் என்று கூறினான். அவர் உதடுகளில் சிறிய புன்னகை எட்டி பார்த்தது. தன் தாயின் கஷ்டத்தை புரிந்து கொண்ட ஒருவனால் மட்டுமே அடுத்தவர்களின் கஷ்டத்தை புரிந்து கொள்ள முடியும். அப்படிப்பட்டவன்தான் என்னுடைய நிறுவனத்திற்கு தேவை. அது உன்னிடம் இருக்கும் என்று நான் நினைத்தேன். ரொம்ப நன்றி சார், எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு புரிய வைத்ததற்கு, எனக்கு இந்த வேலையை தந்ததற்கும் என்று சொல்லி தன் கடமையை செய்ய புறப்பட்டான். நன்றி.